வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது TAMILOSAI F M YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, மீனாட்சி அம்மனுடைய திருவிளையாடல் பத்தி தாங்க சொல்ல போறேன். மதுரை அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய தாயானவள் மீனாட்சி அம்மன். எத்தனையோ திருவிளையாடல்களை அவள் நிகழ்த்தி இருக்கிறாள், நிகழ்த்தி கொண்டே இருக்கிறாள். அவள் நிகழ்த்திய ஒரு அற்புதமான திருவிளையாடல் தான் உங்ககிட்ட நான் இப்ப சொல்ல போறேன். ஆஹ் பிரிட்டிஷார் நம்மை அடிமைப்படுத்தி இருந்த காலம் ஆஹ் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அப்போ மதுரை மாவட்ட கலெக்டரா இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவுஸ் பீட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிலேயர். இந்த கலெக்டரை மதுரை மாவட்ட மக்களுக்கு அவ்வளவு பிடிக்குமாங்க. பீட்டர் பாண்டியன் அப்படின்னே இவருக்கு பெயர் வச்சிருக்காங்க. இவருக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. ஆனா பாருங்க, அவர் உள்ள போக முடியாது, கோயிலுக்கு உள்ள போக முடியாது. அதனால என்ன செய்வாராம் அப்படின்னா, தினமும் தன்னுடைய குதிரையில ஏறி மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை மூன்று தடவை சுத்திட்டு அதுக்கப்புறமா தான் தன்னுடைய அன்றாட வேலைகளை எல்லாம் அவர் பார்ப்பாராம். இப்படி ஒரு பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. நினைச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேர் இப்படி கோயிலுக்கு போய் நம்முடைய அன்றாட காரியங்களை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா ரவுஸ் பீட்டர் இதை தாங்க செஞ்சுட்டு இருந்திருக்காரு. பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து மதுரையில பயங்கரமான இடி மின்னல் மழை, அதி தீவிரமான மழைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல ரவுஸ் பீட்டர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவருடைய மாளிகையில மெத்தையில புரண்டுட்டு இருக்கிறாரு. அவருக்கு தூக்கமே வரல. என்ன யோசிச்சாரோ, ஏன் இப்படி மழை பெய்யுதுன்னு யோசிச்சாரா, என்ன யோசிச்சாரோ, அவருக்கு தூக்கமே வரல. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவருடைய மாளிகைக்குள்ள அழகான ஒரு சிறுமி, மூணு வயது நிரம்பிய ஒரு சிறுமி, கால்ல சலங்கையெல்லாம் போட்டுட்டு, காத்துல ஜிமிக்கி எல்லாம் போட்டுட்டு, நெத்தியில அவ்வளவு அழகான திலகம் இட்டுட்டு உள்ள நோக்கி ஓடி வருதுங்க. ஓடி வந்த குழந்தை சும்மா இருக்குல்ல, இந்த ரவுஸ் பீட்டர் கையை புடிச்சு தர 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 தரன்னு இழுத்து வெளியே கொண்டு விடுது. ரவுஸ் பீட்டருக்கு இந்த குழந்தையோட கையை தட்டவே முடியல. அந்த அளவுக்கு பலமான பிடி அந்த கையில இருந்துச்சு. வெளியே வந்தது தாங்க தாமதம், ரெண்டு பேரும் அந்த மாளிகை அப்படியே இடிஞ்சு விழுது. ரவுஸ் பீட்டருக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். ஒரு கணம் அதிர்ந்து நிக்கிறாருங்க. என்ன நடந்ததுன்னு அவரால கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு சின்ன குழந்தை தன்னுடைய கையை பிடிச்சு வெளியே இழுத்த அடுத்த நிமிடம் அந்த மாளிகை இடிஞ்சு விழுந்து அவருடைய உயிர் காப்பாற்றப்படுது. எப்படி இருந்திருக்கும் அவருக்கு, இல்லையா? அதனால அந்த குழந்தைக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது இந்த குழந்தை கையை உதறிட்டு வேகமா ஓடுதுங்க. இந்த குழந்தைக்கு பின்னாடி ரவுஸ் பீட்டர் என்ன பண்றாருன்னா வேகமா ஓடிட்டே இருக்காரு. இப்ப ரெண்டு பேரும் ஓடிட்டே இருக்காங்க. ஓடின அந்த பெண் குழந்தை எங்க போகுது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுக்குள்ள அப்படியே போகுதுங்க. பின்னாடி நிக்கிறாரு ரவுஸ் பீட்டர், பார்த்துட்டே இருக்கிறாரு. அந்த குழந்தை ஓடி போய் அப்படியே மறைஞ்சு போகுது. எப்படி இருந்திருக்கும் ரவுஸ் பீட்டருக்கு, இல்லையா? அப்படியே மெய் சிலிர்த்து போறாரு.
அம்மா தாயே, மூன்று முறை தினமும் உன்னை வலம் வருகிறேன் என்ற ஒரு காரணத்திற்காக என்னுடைய உயிரை காப்பாற்றினாயே, என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த மழையிலும் இடியிலும் மின்னலிலும் என்னை நாடி வந்தாயா அப்படின்னு சொல்லி அந்த ரவுஸ் பீட்டர் அப்படி அழறாருங்க. அவருடைய கண்கள்ல இருந்து அவ்வளவு கண்ணீர் பெருகி வருது. அவரால் அடக்கவே முடியல, நம்பவும் முடியல, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி. இப்படி வந்த தெய்வத்துக்கு, தன்னுடைய உயிரை காப்பாற்றிய அந்த மதுரை மீனாட்சி என்னும் அந்த தெய்வத்திற்கு ஏதாவது செய்யணுமேன்னு யோசிக்கிறாரு. ராத்திரி முழுக்க அவர் தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா நேரே போய் எங்க நிக்கிறாருன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நிக்கிறாரு. அப்போ அர்ச்சகர்கள் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நடந்ததெல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மெய் சிலிர்த்து போகுது. அன்னை மீனாட்சியானவள் தன்னுடைய பக்தன் யாராக இருந்தாலும் எப்படி காப்பாற்றுவாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்போ இந்த ரவுஸ் பீட்டர் சொல்றாரு, நான் தாய்க்கு ஏதாவது காணிக்கை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க இருப்பவர்கள் எல்லாருமே கண்டிப்பா செலுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரவுஸ் பீட்டர் செலுத்தின காணிக்கை என்ன தெரியுமாங்க? தங்கத்தினால் ஆன நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஒரு அழகான பாதணி. இந்த பாதணியை எடுத்துட்டு அவர் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அதை காணிக்கையா செலுத்துறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இன்னும் மீனாட்சி அம்மன் மேல அவருக்கு அவ்வளவு பாசமும் அன்பும் பெருகுது. இதனால என்ன பண்றாருன்னா தன்னுடைய நாட்டுக்கே அவர் போலங்க. லண்டன் தான் அவருடைய நகரம், அங்க போகவே இல்லை. இறுதி வரைக்கும் மதுரையிலேயே இருந்தாரு. மதுரை மீனாட்சி அம்மனையே தரிசனம் பண்ணிட்டு இருந்தாரு. தன்னுடைய இறுதி மூச்சையும் அங்கேயே நிறுத்திட்டாரு. பார்த்தா அவர் ஒரு ஆங்கிலேயர். அவருக்கு மீனாட்சி அம்மன் மீது இப்படி ஒரு பக்தி. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணுங்க. எத்தனையோ காணிக்கைகள் இருக்கே, ஏன் இந்த பாதணிகளை ரவுஸ் பீட்டர் மீனாட்சி அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் நடந்தது பாருங்க. அன்னைக்கு ரவுஸ் பீட்டர் காலில் வந்து பூட்ஸ் இருக்குங்க. ஆனா மீனாட்சி அம்மன் சிறுமியாக வந்தா பாருங்க, அவளுடைய கால்கள்ல எதுவுமே இல்லை, எந்த பாதணிகளும் இல்லை. அப்போ இந்த ரவுஸ் பீட்டர் யோசிக்கிறானாமா, எப்படி அந்த குழந்தை தன்னை தேடி வந்திருக்கும் பொழுது, ஓடி வந்திருக்கும் பொழுது கல்லு குத்தி இருக்கும்ல, முள்ளு குத்தி இருக்கும்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குழந்தை நம்மளை வந்து காப்பாத்திருக்கும். அதனால அடுத்த முறை காப்பாற்ற வரும் பொழுது நாம் கொடுக்கின்ற இந்த பாதணியை அணிந்து வருவாள்ல, அந்த நேரத்துல அவளுக்கு கல்லோ முள்ளோ குத்தாது அப்படின்னு நினைச்சு இந்த காணிக்கையை செஞ்சிருக்கிறாரு. பக்தி என்பது இப்படி தாங்க இருக்கணும். நம்மெல்லாம் கோயிலுக்கு போனா ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இறைவன் கிட்ட கேட்போம் இல்லையா? அது வேணும், இது வேணும், பணம் வேணும், கல்யாணம் நடக்கணும், நோய் வரக்கூடாது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். ஆனா பக்தி என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வதுதான். இப்படி கூட அவர் யோசிக்கல, கடவுளுக்கு கல்லு குத்துமா முள்ளு குத்துமா அப்படின்லாம் யோசிக்கலைங்க. எப்படி ஒரு பக்தியை இறைவன் மீது செலுத்தி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிச்சயமா ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. நம்மளால இந்த அளவுக்கு பக்தி வைக்க முடியுமா அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விக்குறிதான். அவருடைய இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க.
நம்மை படைத்த அந்த தாய்க்கு எல்லாமே தெரியும். அன்னையின் கருணை எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்குங்க. அதுக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லைகளே இல்லாத கருணை உள்ளவள் அன்னை மீனாட்சி. அதைத்தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அம்மா தாயே என்று சொன்னாலே போதுங்க, ஓடி வந்துடுவா. அவ்வளவுதான் அன்னை மீனாட்சி. ரொம்ப அற்புதமான திருவிளையாடலை மதுரை மாநகரத்திலே நிகழ்த்தியவள் மீனாட்சி அம்மை. அதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க சம்பவம் தான் நான் இப்ப சொன்னது. ஆகவே அன்னைக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. யாராக இருந்தாலும் அவளை நம்பிவிட்டால், அவளிடம் அடைக்கலம் அடைந்து விட்டால் வந்து காப்பாத்துவா. ஆக தாயாக நினைப்பவர்களுக்கு அவள் ஒரு தாய், அவ்வளவுதாங்க. ஆக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சம்பவம் இந்த சம்பவம். இதுல இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, ரவுஸ் பீட்டர் என்னும் இந்த ஆங்கிலேய கலெக்டர் அளித்த அந்த பாத காணிக்கைகள் இன்னைக்கும் மீனாட்சி அம்மனின் பாதங்களுக்கு அணிவிக்கப்படுகிறது என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். நினைச்சு பாருங்க, எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இங்கே வந்து மீனாட்சி அம்மனிடம் தஞ்சம் புகுந்த அந்த ஆங்கிலேயருக்கு இவ்வளவு கருணை காட்டினாள் மீனாட்சி என்று சொல்லுகின்ற பொழுது நாம் எல்லோருமே அவளுடைய குழந்தைகள். நம் மீது எவ்வளவு கருணை இருக்கும் அவளுக்கு, இல்லையா? ஆகவே எப்பொழுதுமே அவளை தாயாக எண்ணி வணங்குகின்ற பொழுது அன்னையானவள் ஓடி வந்து நம் அனைவரையும் காப்பாள். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI F M. இது எட்டு திக்கும் எதிரொலி கட்டும்.